பக்தியுள்ள பெண்ணும் சராசரி பெண்ணும். ஒரு பக்தியுள்ள சிறப்பாக ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு பெண் இருக்காங்க. அவங்க எப்பவும் ஆலயத்துக்கு போவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, தவறாமல் ஜெபங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அதே சமூகத்தில் ஆலயத்துக்கு வருவாங்க, ஆனால் அவங்களுக்கு குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுடைய கடமைகளை செய்வதற்காக அவங்க அலுவலகத்துக்கு போகணும், வேலை செய்யணும், ஓடணும் அவங்க லைஃப்பில். அப்போ தான் அந்த குழந்தைகளை பார்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு தாய் இருக்கிறாங்க. அந்த தாய்க்கிட்ட இந்த அம்மா வந்து பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போது ஆறுதலாக பேசிக்கொண்டே இருந்தவங்க சொல்கிறாங்க, நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்களையெல்லாம் வளர்க்குறியே, தகப்பன் இல்லாமல் வளர்கிற குழந்தைங்க உலகத்தில் முன்மாதிரியாக இருக்குமா? அவர்கள் முன்மாதிரியாக வளருவாங்களா? ஏன்னா அவங்களுக்கு ரோல் மாடல் இல்லையே, அதனால அவங்க மிஸ்லீட் ஆகி போயிடுவாங்க. அதாவது முறைகேடாக நடக்க வரலாம், சூழ்நிலைகள் அமையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அந்த தாய் தன் குழந்தைகளை வைத்து மிகவும் கஷ்டப்பட்டு முன்னேறி வளர்க்கக்கூடிய அந்த தாயுடைய மனநிலை சின்னதாக கஷ்டப்படுது. கஷ்டப்பட்டாலும் ஓகே, இப்படி தான் சமூகத்தில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தொடச்சி போட்டுட்டு அவங்க வந்து அலுவலகத்துக்கு போயிடுறாங்க. அவங்க சாதாரணமாக ஒரு ஆண்டவரை வர்றாங்க, ஆராதிக்கிறாங்க. மனசு கஷ்டம்னா அப்பாட்ட ஏசப்பாட்ட முறையிடுறாங்க, போய்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்கிறாங்க. இவங்க ஒரு பெண். இவங்க வந்து ஃபுல்லி ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறாங்க. பட் ஆனால் ஏதோ மறைமுகமாக ஒருத்தரை வந்து மனநோக பண்ணுறாங்க. இந்த இருவரில் யார் தேவனுக்கு பிரியமானவங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இயேசுக்கே புகழ். நன்றி.